சிவான்னு சொல்றதில்ல, செல்லீஸ்வரான்னு சொல்றதில்ல, அண்ணாமலையான்னு சொல்றதில்ல. அவரும் நீங்க சொல்லுவேன்னு காத்துட்டே இருக்கிறாரு. நீங்க ஐயோன்னு சொன்னோமே அவர் போயிடுறாரு. என்ன கூப்பிடலையா, அப்புறம் நான் எதுக்கு வரணும்? அதனாலதான் சுந்தரர் சொல்லுகிறார், வழிக்கு வீடினும் நின் திருப்பெயர் அல்லால் மற்ற உரையேன். கீழே அதனாலதான் கீழே விழுகிற பொழுது சிவநாமத்தையாவது சொல்லுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சிவபெருமானுடைய இறைவனுடைய நாமத்தை வையுங்கள், அது உங்களுக்கு புண்ணியத்தை தரும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி அருணகிரி பெருமான் கீழே விழுகிற பொழுது நிலத்துக்கும் அவருக்கும் ரொம்ப குறைவான தூரம்தான். கீழே விழுந்தா அவர் தலை சிதறி உடல் சிதறி இறந்து போயிடுவார். ஏன்னா ஏற்கனவே பாதி உயிர் இல்லை, உடம்பெல்லாம் குஷ்ட ரோமங்கள் வந்து சேர்ந்தது, சீல் ஒழுகுகிறது. அவர் உயிர் உடம்புல இருக்கிற உயிரை தவிர வேற ஒன்றும் கிடையாது. மனம் நிறைய சுமை, துக்கம், கண்ணீர், சொந்த சகோதரியே தன்னை இழிவு செய்த நிலை, பெண் போகத்தினுடைய அடிமைத்தனம், இவையெல்லாம் வந்து சேர்ந்தது. இந்த நிலையிலையும் கூட ஆட்கொள்ளுகிற ஒரே தெய்வம் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் தவிர வேற யார் இருக்க முடியும்? நம்மையுமோர் பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கருடையவாறு இனி யார் பெறுவார் அச்சோவை? சிவபெருமானை தவிர இந்த உலகத்தில் வேற தெய்வம், பெரிய தெய்வம் எதுவுமே கிடையாது. நான் சத்தியமா சொல்லுகிறேன். ஏனைய சிறு தெய்வங்கள் சிவபெருமானுடைய அருளாணை இல்லாமல் இங்கே இயங்கவே முடியாது. இங்கே இருக்கிற பத்திரகாளி அம்மனா இருக்கட்டும், கருப்பராயனா இருக்கட்டும், முனீஸ்வரனா இருக்கட்டும், முனியாண்டியா இருக்கட்டும், எந்த தெய்வமா இருக்கட்டும், சிவபெருமானுடைய செல்லீஸ்வரருடைய திருவருள் கருணை இல்லாது அவர்கள் இயங்கவே முடியாது. கருணை வாய்ந்த தெய்வம் செல்லீஸ்வர பெருமான். அந்த பெருமானுடைய கருணையினால தான் இந்த ஊர், இந்த பகுதி மிக செழிப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அவனுடைய பெரும் திருவருள் கருணை, முருகப்பெருமானுடைய பெரும் கருணை. அப்படியே கந்த கடவுள் வந்து நின்றார். அவரை தாங்கி பிடித்தார். அருணகிரி என்று அழைத்தார். இவர் முருகரை பார்த்த மாத்திரத்தில் உயிர் பிழைத்தோம் என்று எண்ணினார். கண்ணிலிருந்து அருவி போல நீர் சொரிகிறது. கரமலர் மொட்டித்தார். முருகா என்று அவரால் சொல்ல முடியவில்லை. மூ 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 என்று சொன்னார். முருகன் சிரித்துக் கொண்டே இருந்தார். அருணகிரி அருணகிரி, முதல்ல மௌனமாயிரு, சும்மா இரு, கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திக்க, காபி சாப்பிடு, பிஸ்கட் சாப்பிடு, அப்புறம் ஆசுவாசப்படுத்திக்கோ.